அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து பட்டவர்த்தி செல்லக்கூடிய சாலையில் திருப்பங்கூர் என்ற பிரசித்தி பெற்ற சிவாலயம் அமைந்துள்ளது. அந்த ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஆலயத்தோட முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஸ்டாப் பண்ணி.
இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது சிவலோகநாதர், சிவன் பெயர், சிவன் வந்து சிவலோகநாதராக விளங்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக நந்தி ஒன்று இருக்குது. இந்த நந்தி வந்து விலகும், வெளியில் நின்று ஒரு சிவனடியார், அதாவது நந்தனார் சித்தர் பகவானுக்கு நந்தி விலகி காட்சி கொடுத்த கோவில் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு உள் நுழைவாயில போயிட்டுருக்கோம். நந்தி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நந்தி வந்து தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக பெரிய நந்தியாக இருக்கிறது இந்த ஆலயம்தான்.
ஆசினை அகற்றியே வானுலகு வாழ வைத்தோய், வானுலகு வாழ வைத்தோய்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நந்தனார், அதாவது சிவனடியார். இந்த கோயிலில் நந்தனார் வந்து சுவாமி வழிபட உள்ளே வர முடியாமல் காரணத்தினால நந்தி விலகி சிவன் காட்சி கொடுக்குற கோயில் இது. இது விநாயகர் கோவில், அதாவது குளம்பெட்டிய விநாயகர்னு இந்த விநாயகரோட பெயர். பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய விநாயகராக இருப்பார் இந்த திருப்பங்கூர் ஆலயத்தில். மிகவும் பாடல் பெற்ற ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இதெல்லாம் வந்து நந்தவனங்கள், அதாவது பூவனம், பூ இருக்கிறது, தென்னை மரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பூந்தோட்டம் மாதிரி இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வாசலாக இருக்குது. இந்த வாசலில் வந்து மூடப்பட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த ஆலயம் வந்து குடமிளக்கு கும்பாபிஷேக நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்திற்காக திருப்பணி வேலை நடைபெற்றிருக்கு. இது வந்து அறநிலைத்துறையை சேர்ந்த கோயில். வேலை ஆகிட்டுருக்கு, ஆலய திருப்பணி வேலை ஆகிட்டுருக்கு. இது வந்து கும்பாபிஷேகம் எப்போன்னு தெரில, கேட்டுட்டு நான் அந்த வீடியோவை மறுபடியும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த மரம் பார்த்திங்கன்னா நாகலிங்க பூ, அதாவது பார்த்திங்கன்னா ஐந்து தலை கொண்ட நாகலிங்கம் மாதிரியே இந்த மரத்தில் பூ பூக்கிறது இருக்கும். இப்போ தான் காய் வச்சிருக்கு. அங்கே மேலே பாருங்கள், ஒரு பூ மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள் சின்னதாக. அது வந்து நாகலிங்க பூ, அது நாகத்தலை ஐந்து மாதிரியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா முருகன் சன்னதி, அதாவது அம்பாள் சன்னதியோட கலசம், மேல் கோபுரம் உள்ள கலசம் இது. இது பார்த்திங்கன்னா நாகம், அதாவது சிவனோட உள்ள நாகம், புற்று, பாம்பு புற்று இருக்குது, நாகம் சுற்றி இருக்குது பாருங்கள்.
கவர் மட்டும் பண்ணிட்டா போதும்.
இந்த ஆலயமோட கோயில் வெளி பிரகாரம் வந்துட்டுருக்கோம். வேலையாயிட்டிருக்கு, திருப்பணி வேலை ஆகி கொண்டு இருக்கிறது.
சுரந்தரி உமை பூமி புகழ்வாணி அபிராமி குருபரஸ்வா.
இந்த ஆலயத்தை பற்றி முழு வீடியோ அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.